kaanum pongal மற்றும் தொடர் விடுமுறையொட்டி chennai marina கடற்கரையில் திரளான பொதுமக்கள் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நித்யானந்தம் நேரலில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தம், தற்போது marina கடற்கரையில் என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, அங்கு கூட்ட நெரிசல் எவ்வாறு இருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழர் திருநாளான இந்த pongal பண்டிகையின் மூன்றாவது நாள் kaanum pongal என்பார்கள். இந்த kaanum pongal அதோடைய வரலாறு என்பது மிக முக்கியமானது. நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த சொந்தங்கள் ஒருவர் ஒருவரை சந்தித்து பேசுவதும், அதே நேரத்தில் நல்ல காரியங்கள் செய்வதும், அதே போல நண்பர்கள் ஒன்று கூடி பார்ப்பது, இதையெல்லாம் வீடுகளில் இல்லாமல் கடற்கரை, அதே போன்று ஏரிகள், குளங்கள், ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு ஏற்ப இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு தலங்களில் மக்கள் ஒன்று கூடி இந்த பண்டிகையை கொண்டாடுவதுதான் kaanum pongal. ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வு தான் kaanum pongal என்பார்கள். அந்த வகையில் chennaiயில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் chennaiயில் இருக்கக்கூடிய marina கடற்கரைக்கு ஒன்று கூடி வந்து இந்த kaanum pongal பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். குடும்பம் குடும்பமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, சிறியவர்கள் முதல் மூத்தவர்கள் வரை என அனைவரும் இந்த பண்டிகையை marina கடற்கரையில் வந்து கொண்டாட வேண்டும் என்பதற்காக வந்து குடும்பமாக கொண்டாடுவதும், குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, விளையாட்டு சாமான்கள் வாங்கி கொடுப்பது, சாப்பிட உணவுகள் வாங்கி கொடுப்பது, அதே போல உள்ளே இருக்கக்கூடிய விளையாட்டு உபகரணங்களில் விளையாடுவது என குழந்தைகளை மகிழ்ச்சியாக வைத்து இருப்பதற்காக குழந்தைகளுடன் வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். மறுபுறத்தில் இளைஞர்கள் ஒருபுறம் அவர்களுடைய நண்பர்களை சந்திப்பது, அதே நேரத்தில் அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டமும், அதே போல தொடர்ச்சியாக நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் காண்பிக்கக்கூடிய காட்சி. இந்த காணும் பொங்கலை கடற்கரையில் வந்து கொண்டாடுவதற்கான காரணம் என்பது, marina கடற்கரை என்பது chennai மக்களுடைய மிக முக்கியமான பொழுதுபோக்கு தலம். அது மட்டுமல்லாமல் தாம்பரத்தில் இருக்கக்கூடிய உறவினரை marina கடற்கரைக்கு வரவேற்பது, அதே போல திருவொற்றியூரில் இருப்பவர்கள் இங்க வந்து சந்திக்கக்கூடிய ஒரு இடமாகவும் marina கடற்கரையை வைத்து ஒருவர் ஒருவரை சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாக வைத்திருக்கிறார்கள். kaanum pongal அதுவும் குடும்பமாக இங்க வந்திருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உள்ள நல்லா இருந்தது, ஜனங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். பசங்கெல்லாம் நல்லா விளையாடினாங்க. எல்லாம் பழைய ஆளுங்கெல்லாம் நல்லா பார்த்தோம். எல்லாம் ஒன்னா வந்தோம். அது ஒரு பெரிய சந்தோஷம்.
நான் பார்த்திருக்கலாம், குடும்பங்களுடன் ஒன்று சேர்ந்து இந்த காணும் பொங்கலை கொண்டாடியது மிக மகிழ்ச்சியாக இருப்பதாக மூத்தவர்கள் கூறியது. மறுபுறத்தில் குழந்தைகள், சிறுவர்கள் என அவர்களுக்கு தேவையான பிடித்த உணவுகளை வாங்கி சாப்பிடுவதும், பொழுதுபோக்கு தலங்களுக்கு வந்திருப்பது, இளைஞர்கள் பட்டாளமாக வந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி என குடும்பங்கள், குழந்தைகள் என மட்டற்ற மகிழ்ச்சியோடு இந்த பண்டிகையை கொண்டாடி வரக்கூடிய இந்த சூழலை தான் தற்போது பார்க்கிறோம். இது தமிழர்களுக்கே உரித்தான இந்த பண்டிகை kaanum pongal பண்டிகை பொது இடங்களில் கூடி மகிழ்ச்சியாக கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாளான காணும் பொங்கலையும் வெகு விமர்சையாக பொதுமக்கள் கொண்டாடி இருக்கிறார்கள், தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நித்யானந்தம்.